ஹலோ கைஸ், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். Think yourself big. நீ யாருக்கும் எவருக்கும் சளைத்தவர் அல்ல, உலகை வெல்ல உன்னாலும் முடியும். நான் உங்கள் Rajabaron. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கண்டென்ட் இல்லைன்னு யோசிக்கவே அவசியம் இல்லை, கண்டென்ட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒன்லே எவனாவது எதுலையா போய் மாட்டுறான், இல்லை எவனாவது அரெஸ்ட் ஆகுறான். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம TTF Vasan brother அவர்கள் வந்து அரெஸ்ட் ஆகிருக்கிறாரு. அந்த விஷயத்தில் ஒரு சின்ன அவேர்னஸ், நம்ம வந்து யாரையும் எதற்கும் கொலை சொல்லணும்னு வேண்டாம். அவங்க அவங்க விருப்பப்பட்டதை அவங்கவுங்க செய்கிறாங்க. ஓகே டன், அவங்கவுங்களுக்கானதை ஆண்டவன் கொடுக்குறான். அன்னைக்கு TTF Vasan நான் அரெஸ்ட் ஆகுறாரு அப்படின்னா அவருக்கு பின்புலத்தில் ஒன்றுமே இல்லாமலாம் இருக்குன்னு கிடையவே கிடையாது. பெரிய அளவில் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்காரு. எவ்வளோ பசங்க அவரை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நான் TTF உடைய videos வந்து பார்த்துருக்குறேன். அந்த அளவுக்கு மோசமெல்லாம் ஒன்றும் இல்லை. சமுதாயத்துக்கு சில நல்ல விஷயங்களை செய்ய தான் செய்கிறாரு. என்ன இந்த பைக்கு வந்து பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தினால என்ன ஆகுது அப்படின்னா, சின்ன பசங்க அதை அறியாமல் அதில் போய், ஏன்னா பைக் கிரேஸ் வந்து இந்த யங் ஸ்டேஜ் பசங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால அவனுங்க செய்கிற தவறுனால இவருக்கும் சில பேர்கள் வந்து விளையுது. ஆனால் சில வீடியோவில் அவரே சொல்கிறாரு, ஹெல்மெட் கண்டிப்பாக போடணும், ஹெல்மெட் நிறைய பேருக்கு தானமாக கொடுத்துருந்தாரு, அந்த வீடியோ பார்த்துருந்தேன், அதெல்லாம் வேற லெவலு. TTF பொறுத்தவரை எனக்கு பெரிய அளவுக்கு குறை சொல்லதுக்கு இல்லை, பரவாயில்ல, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. அதான் நான் சொல்லியிருக்கோம்ல, உனக்கு வர்றது நீ பண்ணுற, ஆனால் போகிற போக்கில் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது நல்ல விஷயத்தையும் நீ பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்துல TTF Vasan நல்லது பண்ணியிருக்காரா அப்படின்னா பண்ணியிருக்காரு. ஓகேடா. ஆனால் அவரை சுற்றி ஒரு வட்டம் விரிஞ்சிருக்குது, அதை வந்து நான் பார்க்குறேன். என்ன வட்டம் அப்படின்னா, ஒரு ஒரு நெகட்டிவான வட்டம். என்ன, அவரை அப்பப்போ அவருக்கு ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குற ஒரு வட்டம் உருவாகிருக்குதை நான் பார்க்குறேன். அது மேபி என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மனிதனை வந்து பொதுவாகவே நம்ம எல்லாருமே நம்ம பத்திரமா இருக்க வேண்டிய, அதை தான் நான் சொல்லுவேன், நம்ம வீடியோவில் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லையும் இருக்கும். நிறைய பேர் அப்படி இருக்கிறது இல்லை. ஆனால் TTF Vasan என்ன அப்படின்னா, வீடியோவில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லையும் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். That like அந்த ஒரு மாஸ், ஒரு கெத்து, அந்த கெத்து வந்து அந்த சகோதரன் வந்து எப்படின்னா, ரியல் லைஃப்ல எப்படி பண்ணுறானோ, வீடியோஸில் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லையும் இருக்கிறார். அப்படிங்கிற போது கண்டிப்பாக அவரை சுற்றி இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நோட்டடாக இருப்பார்ல, லைக் பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு நோட்டட் ஆயிட்டார். போலீஸ் மேலே நிறைய மரியாதை வச்சிருக்காரு. அந்த ஹெல்மெட் கொடுக்கும்போதெல்லாம் கூட போலீஸ்லாம் கூப்பிட்டு கொடுத்தாரு. ஆன பிறகு அப்பப்போ ஏதாவது ஒரு கேஸ் அவர் மேலே ஏதாவது ஒருத்தங்க போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா, அப்போ அவரை சுற்றி எனக்கு தெரிஞ்சு ஒரு வட்டம் தான், அந்த நெகட்டிவ் வட்டங்கிறது ஒரே வட்டம் தான் சுற்றி சுற்றி சுழந்துக்கிட்டு இருக்குதுன்னு தோணுது. ஓகேவா? வருங்காலத்தில் இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, நிறைய பெரிய பெரிய விஷயங்களை வந்து மேலேருந்து வந்துட்டாரு.
சில விஷயங்கள் நான் பார்க்கும்போது என்ன எதனால அவருக்கு இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத யோசிக்கும் போது எனக்கு தோணுது என்னென்னா, சில டான் மாதிரி இருப்பாங்கல்ல அந்த சமுதாயத்தில் வந்து இந்த மாதிரி இருப்பாங்க. எப்படி கெத்தா ஒரு ரவுடிசமாக ஒரு கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுற அளவுக்கு வேறு லெவலில் பேர் வாங்கியிருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் கூட வந்து டிடிஎஃப் வாசனுடைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். நான் ஒரு 2-3 பேர் கூட அவர் வந்து அதை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால கூட இவர் வந்து நோட்டட் ஆகிருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை அவங்களெல்லாம் மீட் பண்ணாமல் இருந்தால் இதுலேருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவருக்கு பெரிய அளவில் வராமல் இருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம். அட் the same time இன்னொரு எண்ணமும் இருக்கும், ஒருவேளை அவங்க கூடலாம் டீலிங் வச்சிருக்கிறதுனால தான் இப்படி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக வெளியே வந்துடுறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவர் வந்து என்ன லாஸ்ட்டாக வந்து கார் ஓட்டும் போது வந்து செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக அவரை வீட்டில் போய் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிருக்காங்க. இது வந்து குற்றம் குற்றம் இல்லை அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்றது? பெரிய குற்றமான்னு கேட்டால் பெரிய குற்றம், கொலை குற்றம் இல்லை, ஆனால் ஒரு சட்ட விதிமீறல்கள் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இது அவ்வளோ பெரிய சட்ட விதிமீறல்களா? ஏன்னா அந்த சகோதரனுடைய கோவத்துலேயும் அந்த வீடியோவில் அவர் பேசுகிற பேச்சுலையும் தெரிகிறது இதுதான். இது இவ்வளோ பெரிய விஷயமா? ஏன்னா சமுதாயத்தில் கண்டுக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணுங்களாண்டா, அதுக்கு ஸ்டெப் எடுக்கலாம்டா. அதை விட்டு நான் சும்மா ஏதாவது பண்ணுறேன், இந்த சின்ன விஷயத்துக்கு வந்து இவ்வளவு பேர் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்தை நான் ஒரு இதில் பார்க்குறேன். அதை தான் பார்க்குறேன். ஓகேவா? ஆஃப் ஆகி தான் பார்க்கணும், அது வேறு. அதனால் சமுதாயத்தை உண்மையை சொல்ல போனால் அதுதான், சமுதாயத்தில் பார்க்க வேண்டிய விஷயங்களும் சரி பண்ண வேண்டிய விஷயங்களும் உடனே உடனே ஸ்டெப் எடுக்க வேண்டிய விஷயங்களும் இதோடையும் மேலே மேலே இருக்குது. அதுக்காக இது செய்கிறது வந்து சரின்னு வந்து நான் சொல்ல வரல. இது சரி தப்புன்னு நம்ம சொல்ல வரல. ஏன்னா நம்மளும் பேசியிருப்போம், எடுத்திருப்போம். இனி உள்ள காலத்தில் நான் எல்லாருமே வீடியோ போடும்போது கொஞ்சம் அசால்ட் இல்லாமல் பார்த்து போடணும். அது மட்டும் இல்லாமல் ரியல் லைஃப்லையுமே இனி வந்து நம்ம கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கணும். ஹெல்மெட்டு கண்டிப்பாக போடணும். ஹெல்மெட் போடாமல் வீடியோ எடுக்கக்கூடாது ஒன்று. கார் ஓட்டும் போது நான் லாஸ்ட்டாக கார் ஓட்டினேன், அதில் வந்து கார் ஓட்டிகிட்டு போகல, நானும் ஓட்டல, அது முதல்ல சொல்லிட்டேன். கார் ஓட்டும் போது சீட் பெல்ட்டு போட்டுட்டு கண்டிப்பாக போகணும். வீடியோ எடுத்தால் அதை கண்டிப்பாக நோட் பண்ணியிருக்கணும், அது ஒன்று. இந்த மாதிரி செல்ஃபோன்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி வீடியோஸும் வந்துடக்கூடாது, நம்மளும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இனி உள்ள காலத்தில் பெரிய பெரிய சட்ட விதிமீறல்களை பற்றி கவலைப்படாட்டாலும் சின்ன சின்ன சட்ட விதிமீறல்களை பற்றி கவலைப்படணும்னு நினைக்கிறேன். அடுத்தனா நடக்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஓகே, டிடிஎஃப் வாசன் பிரதர் அவருக்கு பெயில் கிடச்சிருச்சு. ஓகே தான் சகோதரா, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்க இன்னும். ஏன்னா பெரிய வளர்ச்சியை ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துருக்குறான். அந்த வகையில் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சது போக சமுதாயத்துக்கும் சில நல்லதை நீங்கள் செஞ்சதை நான் பார்த்துருக்கிறேன். நல்ல விஷயங்களையும் உங்கள் வாயால் நீங்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அதனால டிடிஎஃப் வாசனுக்கு நான் வந்து எப்பவுமே என்னுடைய அப்ரிசியேஷனும் பாராட்டுகளும் என்னுடைய சப்போர்ட்டும் உண்டு. வருங்காலத்துலையும் இதையே பண்ணுங்க, நல்லதையே நிறைய பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் பண்ணுற அதே டைமில் இன்னும் நிறைய நல்லதை பண்ணுங்க, நிறைய நல்லதை சொல்லுங்க. ஓகேவா?
ஆண்டவன் கூட இருப்பாருன்னு நினைக்கிறேன். உங்க கூட உங்களை பார்த்தா எனக்கு வெள்ளந்தியான மனசு மாதிரி தான் இருக்குது, அப்படி தான் இருக்குது. ஓகேவா? உண்மையை சொல்ல போனால் அதுதான் உண்மையும் கூட. நல்ல மனுஷன். ஓகே, பார்த்த வகையில் அப்படி தான் இருக்குது. வளருவார், இன்னும் வளருவார். பெரிய லெவலில் வளர்ந்துருக்காருன்னா இன்னும் பெருசாக வளருவார். நல்லா இருக்கட்டு. டன்னு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோட சேர்த்து ஏதாவது ஒரு நல்லதுன்னு சொல்லலாம்ல, என்ன நல்லது சொல்லலாம்? ஐமன் கேமராமேன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. இது எப்பவும் சொல்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்தியான உணவுகளை சாப்பிடுங்க, ஹெல்த்தாக இருங்க. இன்னொரு இந்த விஷயத்தை வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஃபிட்னஸ் அப்படிங்கிறது வந்து எதுக்கானது? எதுக்கானது? வாழ்க்கையை சந்தோஷமாக வாழறதுக்கானது. தவ வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஃபிட்னஸ் கிடையாது. சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து உடம்பை கெடுத்து அப்படி பண்ணுறது ஃபிட்னஸ் கிடையாது. ஓகேவா? கட்டி கட்டியாக மசில் வைக்கிறது ஃபிட்னஸ் கிடையாது. முதல் அதையும் புரிஞ்சுக்கணும். ஃபிட்டாக இருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டை பண்ணுங்கள். டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? கண்ணு பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.